இன்று 26/3/2025 புதன்கிழமை. இன்றைய தினராசி பலன். மேஷம், கடன் பிரச்சனை குறையும். ரிஷபம், நல்ல செய்தி வரும். மிதுனம், விரய செலவுகள் கூடும். கடகம், மருத்துவ செலவு கூடும். சிம்மம், மாணவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. கன்னி, கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். துலாம், வெளிநாட்டு யோகம் உண்டு. விருச்சிகம், விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். தனுசு, புதிய முயற்சியிலே முன்னேற்றம் உண்டாகும். மகரம், ஆரோக்கியம் மேம்படும். கும்பம், தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம், காதலில் வெற்றி.